எல்லாம் வல்ல சிவபரம்பரையின் திருவருளும் குருவருளும் உள் நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில் ஞான பூஜையை தொடங்குகிறேன். முன்னதாக திருஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானும் அங்கே தில்லைக்கு சென்று திரு அணுக்கன் திருவாயிலை கடந்து அங்கே பெருமானை அவர் நட்டமாடும் பெருமானை கண்டபொழுது, முதன் முதலாக கண்டபொழுது அவர்களுக்கு அகப்புற உணர்வுகள்லாம் எப்படி ஏற்பட்டன என்பதையெல்லாம் நாம் வந்து நுணுகி பார்த்தோம். இப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பி ஆரூரர் அங்கே தில்லையிலே சென்று பெருமானை முதன் முதலாக இங்கே தரிசித்த பொழுது அவருக்கு என்ன உள்ளுணர்வுகள் ஏற்பட்டன, வெளி உணர்வுகள் என்ன ஏற்பட்டன, எப்படி அவர் சிந்தையில் வந்து ஒரு மகிழ்ச்சியும் ஏற்பட்டது என்பதையெல்லாம் நாம் இப்பொழுது மேம்போக்காக பார்ப்போம். இதையெல்லாம் நாம் வந்து உணரவும் முடியாது, இதை எவரா எவராலும் விளக்கவும் முடியாது. இறைவனே உணர்த்தினாலன்றி உணர இயல இயலாத அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க ஒரு நிகழ்வு. அதை நான் இயன்றவரை வந்து மேம்போக்காகவாவது நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்கள் எல்லாம் அங்கே போகும்பொழுது தில்லைக்கு எப்படி வணங்க வேண்டும் என்ற கருத்தும் அந்த வழிமுறையும் தெரியும். நான் இப்பொழுது பேசிய அங்கே திருஞான சம்பந்தமூர்த்தி சாமிகள் சென்ற பொழுது, நாவரசர் பெருமான் சென்ற பொழுது, சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே சென்று முதன் முதலாக கண்டபோது ஏற்பட்ட உணர்வுகளை எல்லாம் நாம் வந்து உணர்ந்தாலே பெருமளவு நம்மளுடைய வழிபாட்டு முறையிலே அங்கே ஒரு மாற்றம் ஏ ஏற்பட்டு நமக்கு ஒரு நன்மை அங்கே விளைவிக்கப்பெறும் என்பதால் இதை நான் சொல்லி வருகிறேன். இப்பொழுது சுந்தரமூர்த்தி சாமிகள் தடுத்தாட்கொண்ட புராணத்திலே நூற்று நான்காவது பாடல். அப்பொழுதுதான் அங்கே உள்ளே செல்கிறார். அந்த பகுதியிலிருந்து ஒரு நான்கு பாடல்களை மட்டும் மேம்போக்கான ஒரு விளக்கம் சொல்கிறேன். நூற்று நான்காவது பாட்டு. பெருமதில் சிறந்த செம்பொன் மாளிகையின் மின் பிறங்கு பேரம்பலம் மேரு வருமுறை வலங்கொண்டு இறங்கிய பின்னர் வணங்கிய மகிழ்வோடும் புகுந்தார் அருமறை முதல் நடு முதல் நடுவினீர் கடையினில் அன்பர் சிந்தையில் அலர்ந்த திருவளர் ஒளி திருச்ச திருச்சிற்றம்பலமுன் திரு அணுக்கன் திருவாயில் என்று சொல்லி இந்த பாடல். பெருமதில் சிறந்த செம்பொன் மாளிகைன்னா முதல் முதலாக நான் வந்து கீழவாசல் வழியாக உள்ளே அந்த ஆயிரங்கால் மண்டபத்திற்கு நேர் உள்ள பகுதியெல்லாம் கடந்து உள்ளே சென்று அதிலிருந்து சற்று கடந்து சென்றோமானால் அங்கே பேரம்பலம் வரும். அது தெற்கு நோக்கி இருக்கும். ஒரு அடையாளமாக வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அங்கே நவகிரகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதற்கு கீழ் கீழ்ப்பகுதி என்று வைத்துக் கொள்ளலாம். அங்கே தான் வந்து சோமாஸ்கந்தர் முதல் அனைத்து விக்கிரகங்களும் அந்த பேரம்பலத்திலே இப்பொழுது வீற்றிருக்க செய்திருப்பார்கள். அவர்களும் வந்து அங்கே வீற்றிருப்பதால் அங்கே தெற்கு நோக்கி தான் இருப்பார்கள் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே ஆலயத்திற்கு திருப்பணி செய்யும் போது, குடமுழுக்கு செய்யும் பொழுது நடராஜ பெருமானை சிற்சபையிலிருந்து இந்த பேரம்பலத்தில் வைத்துத்தான் எழுந்தருளை செய்துதான் எல்லாம் செய்தார்கள். அதை வைத்து கூட நீங்கள் அப்படி அங்கே பேரம்பலத்தை வணங்கித்தான் நாம் வந்து சிற்றம்பலத்திற்கு செல்ல வேண்டும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். பெருமதில் சிறந்த செம்பொன் மாளிகையின் மின், அங்கே வந்து பெருமதிலால் சூழப்பட்ட சிறந்த அந்த செம்பொன் மாளிகையில் செம்பொன் போன்று ஒளி வீசக்கூடிய அந்த பெருமான் வீட்டிருக்கக்கூடிய மாளிகை, சுற்று மாளிகை இதெல்லாம் சொல்கிறார். மாளிகை என்றால் வந்து திருமாலப்பத்தி என்று கூட குறிப்பிடுவார்கள். பிறங்கு பேரம்பலம்னா, பிறங்குன்னா விளங்கி தோன்றக்கூடிய, ஒளி விளங்கி தோன்றக்கூடிய பேரம்பலம் மேரு. அந்த பேரம்பலத்தையே ஒரு மேரு என்று கூட வந்து வைத்துக் கொள்கிறார்கள். அந்த பேரம்பலத்தையே திருக்கையிலைக்கு ஒப்ப அப்படியும் கருத்தில் கொள்வார்களும் பொருள் கொள்வார்களும் உண்டு. அதில் வீற்றிருக்கக்கூடிய சோமாஸ்கந்தரோ மற்றும் இதர சிவபேத மூர்த்திகள்லாம் இருக்கிறார்கள். அவர்கள்லாம் அங்கே ஆலயத்திற்குரியவை, அங்கே வைக்கப்பட்டிருப்பார்கள், வைத்து பூசிக்க வைக்கப்பட்டிருப்பார்கள். பேரம்பலம் மேரு வருமுறை வளங்கொண்டு இறைஞ்சிய பின்னர் அந்த பேரம்பலத்தையே வந்து சுற்றி அங்கே, அதுதான் நாம் வந்து யாருக்குமே தெரியாது, நேரடியாக ஓடுவோம், சிற்றம்பலத்தை நோக்கி ஓடுவோம், அங்கே இறைவனை கொஞ்சம் தரிசிப்போம், தீப ஆராதனைகளை எல்லாம் க கழிப்போம், அப்புறம் சுற்றி வந்து விடுவோம். அப்படி இருக்கு. நாம் போகும்பொழுதே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அடையாளமாக சொல்ல போனால், நாம் உள்ளே கீழே வாயிலிருந்து இறங்கி உள்ளே கோயிலுள் புகு புகும் புகுந்து ஒரு சுற்றை கடத்துக்கும் பொழுது அந்த தின்பண்டங்கள் எல்லாம், அந்த பிரசாதங்களை எல்லாம் விட்டு வைத்து விற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். லட்டு முதலிய பிரசாதங்கள், முறுக்கு அதை போன்ற. அதை கடந்து நாம் சென்று சென்றோம்னா அந்த இடைப்பகுதியில் தான் அந்த பேரம்பலம் தெற்கு நோக்கி இருக்கிறது. இப்பொழுது வந்து உங்களுக்கு புரிய வேண்டியிருக்கேன். இன்னும் ஒரு அடையாளம் முதலிலே சொன்னால் நவகிரக சன்னதிக்கும் கொஞ்சம் சற்று முன்னதாக கீழ்ப்பகுதியிலே அப்படி நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். வருமுறை வளங்கொண்டு இறங்கிய பின்னர் அந்த பேரம்பலத்தை வந்து சுற்றி வ அது சுற்றி வரலாம், சுற்றி வருவதற்கு பாதை இருக்குது. வந்து வளங்கொண்டு இறங்கிய பின்னர் வணங்கிய மகிழ்வோடு, அந்த வணங்கி அப்பொழுது அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி இருக்கு இல்லையா. பேரம்பலம்னா இப்போ மேரு போல எப்படி திருக்கைலை மலை இருக்கிறதோ அதோ போல் இங்கே பேரம்பலமாக இங்கே நிலைத்திருக்கிறது என்று நாம் அப்படி கருத்தில் கொள்ள வேண்டும். அருமறை முதல் நடுவினிற் கடையினில் அன்பர் சிந்தையில் அலர்ந்த திருவளர் ஒளிசூழ் திருச்சிற்றம்பலம் முன் திரு அணுக்கன் திருவாயில் சென்றார். திரு அணுக்கன் திருவாயில்னா அடுத்து இதை கடந்து அங்கே அணுக்க தொண்டர்கள்லாம் போகக்கூடியது. திருவை வந்து நாடி செல்லக்கூடிய அணுக்க தொண்டர்கள் வந்து உள்ளே போகக்கூடிய வாயில் என்றால் அந்த சிற்றம்பலத்திற்கு முன்னதாக கீழ்ப்பகுதியிலே ஒரு வாயில் இருக்கிறது. அதை நாம் வந்து கருத்தில் கொண்டு அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த திரு அணுக்கன் திருவாயிலில் அங்கே வந்து சென்று அதை கடந்து போகிறாரு. அருமறைகள் மறைகள்லாம் வந்து முதலிலையும் வந்து நடுவுலையும் கடையிலையும் அவ அங்கெல்லாம் மலர்ந்திருக்கக்கூடியது. எங்கே இருந்துன்னா ஓங்காரம் என்ற ஒளியிலிருந்து தான் எல்லாமே அ உ ம என்று சொல்லி ரிக்வேதம்னா ரஜி யஜுர்வேதம்னா உ ம என்பது சாம வேதம் என்று எல்லாம் சொல்வார்கள். வேதம் திரையே என்று சொல்வார்கள். நான்காவது வேதம் இந்த மூன்று வேதங்களிலிருந்து வடித்தெடுக்கப்பட்டது தான் அதர்வண வேதம், சடங்கு மந்திரங்கள் எல்லாம் உடையது என்று கூட சொல்வார்கள். அப்படியெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது என்று. அந்த மூன்று வேதங்கள் முதலில் அந்த ரிக்வேதம், யஜுர்வேதம், யஜுர்வேதத்தின் நடுவில் தானே நமசிவாய ச சிவதராய சென்னு வைத்திருக்கிறது. அதுக்கு முதல் எழுத்து ஓங்காரத்திலிருந்து தானே அந்த நாதத்திலிருந்து எல்லாமே தோன்றுகிறது. அதனால் ஓங்காரம் மிகவும் முக்கியம். அதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அருமறை முதலினில் நடுவினில் கடையினில் அப்புறம் எங்கே வந்து மலருதுன்னா அன்பர்தம் சிந்தையில். யார் வந்து சித்தத்தை சிவன்பால் வைத்தாராக சிவத்தை, அதாவது யோக நிலையிலேயே வந்து இறைவனை ஞானத்தை நாடுகிறார்களோ அவர்கள் சிந்தையிலையும் அலர்ந்த திருவளர் ஒளி. திருவளர்னா இந்த உயிரை இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய ஞானம் வளரக்கூடிய இடமாகிய ஒளி வீசக்கூடிய அதனால் சூழ்ந்திருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலமும் திரு அணுக்கன் திருவாயிலை கடந்து செல்கிறார் என்று இந்த பாடலில் சொல்கிறாரு. அடுத்தது நான் நூற்று ஐந்தாவது பாட்டில் அங்கே போய் நின்னோன்னே அவருக்கு என்ன ஆயிடுதுன்னா வையகம் பொழிய. இந்த வையகம் பொழின்னா இந்த வையகமாகிய பூமியில் உள்ள உயிர்களெல்லாம் கடைத்தேற. பொழிதல் என்றால் என்னன்னா ஒரு சுக ஒரு நியாயமான அறத்தோடு கூடிய வாழ்வை வாழ்ந்து இறைவனை வந்து நோக்கி இந்த உடலை கொண்டு பயணிக்க வந்து தகுதிப்படுத்தக்கூடிய அந்த வையகம் பொழிய, அந்த வையகத்தை வந்து அந்த வையகத்தை காத்தால் தானே இந்த உயிர்கள்லாம் அங்கே வாழ்ந்து இறைவனை அடைய முடியும். அதனால் எதனால் நடனம் ஆடுகிறார் என்று சொல்கிறார். வையகம் பொழிய மறை சிலம்பு அரற்ற, மறைகளை அந்த சிலம்புகளை அணிந்திருக்கிறார் இல்லையா, ஒலிக்குது இல்லையா ஆட ஆட்டத்தால், அவைகள்லாம் வந்து ஒழிப்பதால் தான் மறை ஒளி வேத ஒளி. என்னன்னா சிவபெருமானே பொருளாக கொண்ட ஒளி அது. அந்த ஒளி எங்கேயுமே பற பறந்துன்னு எல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று ஞானாசிரியர் ஞானசமுத்திர சொன்னார்ல, அதை போல. மன்றுளே எங்கே ஆடுறாரு? மன்றுளே யாரு? மாலையன் தேட. அவர்களெல்லாம் தேடி அவர்களெல்லாம் காண முடியல. அவர்கள் தேட ஐயர் தான் வெளியே ஆடுகின்றாரே. அங்கே வெளியே ஆடுகின்றனா சூக்ஷ்ம நடனமாக வந்து ஆடிக்கொண்டு எப்பொழுதுமே இருக்கிறார். இந்த உலகம் இருக்கிறதோ இல்லையோ எப்பொழுதுமே சு சூக்ஷ்ம நடனமாக பிறர் அறியாத நடனமாக ஆடிக்கொண்டிருப்பவர் இங்கே வெளியே தோன்றும்படி ஒரு நடனமாக ஆடிக்கொண்டிருக்கிறார் அல்லவா. ஐயர் தான், ஐயர் என்றால் பெருமானை குறிக்கும், நம்ம சிவபெருமானை, நடராஜ பெருமானை. வெளியே ஆடுகின்றாரே அஞ்சலி மலர்த்தி முன் குவித்த கைகளோ.
அப்படியே உடனே பார்த்த உடனே என்னன்னா நம்ம அறியாமலே கரங்கள் அங்கே உயர்ந்தது. அது வழிபாட்டு முறை, தொடர்ந்து வழிபாட்டு பயிற்சி முறை, கூட்டு வழிபாட்டு பயிற்சி முறையெல்லாம் இருந்தால்தான் இதெல்லாம் அந்த மெய்ப்பாடுகள்லாம் தானாகவே செயலாக்கத்துக்கு வரும். ஐயர் தான் வெளியே ஆடுகின்றாரே அஞ்சலி மலர்த்தி முன் குவித்த கைகளோ திளைத்த கண்களோ அந்த கரணமோ கலந்த அன்பு உந்த செய்தவ பெரியோன் சென்று தாழ்ந்து எழுந்தான் திருக்களிற்று படியின் மருங்குன்னா அந்த இறைவனை அப்படியே பார்த்து கொண்டே அஞ்சலி கூப்பிய கரத்தோடு நம்பியாரூரர் நடராஜ பெருமானை தரிசிக்கக்கூடிய அந்த வரலாற்றை, அந்த நிகழ்வை நான் சொல்கிறேன். ஐயர் தான் வெளியே நின்று ஆடுகின்றாரே அஞ்சலி மலர்த்தி முன் குவித்த கைகளோ குவித்த கைகளோ திளைத்த கண்களோ, அவரை கண்டு வந்து பெருமான் ஆடக்கூடிய நட்டத்தை வந்து கண்டு கண்கள் வந்து திளைக்கிறது இல்லையா, அந்த அழகுல அப்படியே மயங்கி சொக்கி போய் அந்த திளைக்கிறது இல்லையா, திளைத்த கண்களோ அந்த கரணமோ அந்த கண்கள் வழியாக சென்று அங்கே உள்ளே போய் சேர்கிறது இல்லையா, மனம் சித்தம் புத்தி அகங்காரம் என்று அந்த அந்த கரணங்களுக்கெல்லாம் திளைப்பு ஏற்படும் இல்லையா, அந்த கரணமோ அவைகள்லாம் வந்து உயிரறிவுக்கு அறிவிக்கிறது இல்லையா. இந்த கண்கள் வழியாக அந்த கரணங்கள் வழியாக உயிரறிவுக்கு சென்று கலந்து சென்று அந்த உயிரறிவை அடைய அந்த அன்பு உந்த இறைவன் மேல் முன்னதாகவே இருக்கக்கூடிய இயல்பான அன் அன்பானது உந்தி தள்ள உந்த செய்தவ பெரியோன். செய்தவ பெரியோன்னா இணையில்லாத தவம் செய்தவர் நம்பியாரூர். அங்கே இறைவனுக்கு பக்கத்திலேயே கையிலேயே இருக்கக்கூடிய அணுக்கத்தொன்றாக இருக்கக்கூடிய அந்த பேர் வந்து யாருக்கு கிடைக்கும்? அப்போ வந்து செய்தவ பெரியோன்னா தவம் செய்வதை செய்து அந்த எய்தற்கரியதை எய்தியிருக்கிறார். எய்தற்கரிய சிவபெருமானுடைய நட்பாக அவருக்கு அணுக்கு தொண்டராக பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நிலையை எய்தவருங்கிறதால செய்தவ பெரியோன் சென்று தாழ்ந்து எழுந்தான், சென்று தாழ்ந்து எழுந்தான் திருக்களிற்று படியின் மருங்கு என்று சொல்லி அங்கே பெருமானுக்கு முன்னாடி இந்த திருக்களிற்றுப்படி, இப்பொழுது அதில் மேடை இருக்கிறது. மேடை இருப்பதற்கு முன்பு இந்த திருக்களிற்றுப்படி நன்றாக எளிதாக தோன்றும்படி அப்படி அமைந்திருந்திருக்குது. அப்பொழுது வந்து அந்த திருக்களிற்றுப்படியில் வணங்குறாரு. அடுத்தது நூற்று ஆறாவது பாடல். அப்போ என்ன நிலை அவருக்கு ஏற்படுது, என்ன மெய்ப்பாடு ஏற்படுகிறது, உள்ளுணர்வு என்ன ஏற்படுகிறது, அகப்புற உணர்வுகளில் என்னென்ன மாற்றங்கள் வருகின்றன என்று சொல்லி இந்த பாடல் எல்லோரும் மனப்பாடம் செய்திருப்பார்கள். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணமுறு மூன்றும் திருந்து சாத்தி விதமேயாக இந்து வாழ் சடையானாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்து திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார் என்ற இந்த பாட்டு. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ளு என்றால்னா இதுதான் வந்து இந்த உடலை, இந்த தூள உடலை கொடுத்தவுடன் பிற அந்த புற செய்திகளை எல்லாம் வந்து எப்படி இந்த அந்த கரணங்களாகிய மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற அறிகருவிகள்லாம் இருக்கின்றன வழியா நுண்கருவிகள் போல அவைகளுக்கு வந்து வாயிலாக இருப்பது இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற இந்த ஐந்து ஐந்து வாயில்கள். அவைகள் வந்து இல்லை என்றால் இந்த உயிரை வந்து எதுவுமே அறிய முடியாது. அந்த காரணம் இருந்தும் எந்த புண்ணியமும் இல்லாமல் போயிடும். இந்த மெய்வாய், கண், மூக்கு, செவி செயல்படாமல் வந்து இருந்தால் அது ஒரு ஜடப்பொருளுக்கு சமமாக ஆகிடும். எந்த உணர்வுமே இல்லாமல் கிடந்தால் எப்படி இருக்கும்? அப்போ வந்து உணர்வற்ற ஒரு பொருளாக இருக்கும், உயிர்ப்பு மட்டும் இருந்தால். ஆக அந்த புற உலகம் வந்து எதன் மூலமாக அணைகின்றது என்றால் இந்த ஐந்து பேரறிவு என்று சொல்லக்கூடிய பேரறிவுகளை விளைவிக்கக்கூடிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற அந்த தன்மாத்திரைகள் என்று சொல்வார்களே, அந்த உணர்வுகளை எல்லாம் ஊட்டக்கூடிய அந்த புலன்கள் இந்த ஐந்து பொறிகள் மூலமாகத்தான் வருகிறது. அதனால் இங்கே என்ன ஆயிடுதுன்னா ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ளன்னா அங்கே நட்டமாடக்கூடிய நடராஜ பெருமானை பார்க்குறாரு, கண்கள் வந்து பார்க்குது, மற்ற புலன்கள்லாம் செயலற்று போய் விடுகின்றன. தன்னை ஒரு மறந்த நிலையில் இந்த கண்கள் போய் அப்படியே வந்து நடராஜ பெருமானுடைய அந்த திருமேனியை இப்போ கண்டு அப்படியே திளைத்து கொண்டிருக்குது. அப்போ வந்து புறத்தில் வந்து யாரோ நிற்கிறாங்களா, பேசுகிறாங்களா, உணர்வா நம்ம நிற்கிறோமேங்கிற அந்த தொடு உணர்வோ ஏதாவது நுகர்தலோ எதுவுமே இல்லை. மற்ற புலன்கள்லாம் வந்து செயலற்று போன நிலையில், அதான் யோக நிலையை வந்து கடைபிடித்தவர் இல்லையா அவர். யோக நிலையில் இந்த கண்கள் அப்படியே வந்து நடராஜ பெருமான் மேலே வந்து பதிந்து அப்படியே நின்று விடுகிறது. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆகன்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். மனம் போய் ஒரு புலன் பொறி வழியாக ஒரு புலனை வந்து பற்றும், அது வந்து மனம் வந்து புத்திக்கு அறிவிக்கும், புத்தி ஆராயும், சித்தத்தில் போய் அது பதிவு செய்யப்படும், அகங்கரித்து எழுதும் அகங்காரம், அதுக்கு மேல் என்ன செயல்படுவது என்றெல்லாம் சொல்வார்கள் இல்லையா. இவையெல்லாம் உயிரறிவுக்கு கருவிகள், உயிருக்கு கருவிகள் தான் இது. சாஃப்ட்வேர், இது வந்து ஹார்ட்வேர்னு சொல்லுவாங்க இல்லையா. என்ன மென்பொருள்னா மென்பொருள்னா சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க. வெளியே தோன்றும்படியாக இருக்கக்கூடிய பொருள் இந்த பொறிகள், இந்த மெய்வாய் கண்மூக்கு என்கிற பொறிகள். அங்கே அவைகள் வந்து அருவமாக இருக்கின்றன, இவை உருவமாக இருக்கின்றன. மன சித்தம் புத்தி அகங்காரத்துக்கெல்லாம் உருவம் உண்டா? அவைகள் வந்து அருவமாக இருக்கக்கூடிய அரிகருவிகள். அதாவது அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையை சிந்தையாக, அங்கே சித்தம் மட்டும்தான் இருக்குது. அங்கே வந்து என்ன ஆகிடுதுன்னா மனத்தை வந்து சித்தத்தில் ஒருங்கிணைச்சிடணும். நீங்கள் மனத்தை வந்து பார்த்தீங்கன்னா புரியட்ட காயம்னு சொல்லும் பொழுது சுவை, ஒளி, ஊறு, ஓசி ஓசை, நாற்றம், சித்தம், புத்தி அகங்காரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து மனம் என்னடா ஆச்சுன்னா அது வந்து இது சித்தம் வந்து மனத்தோடு ஒருங்கிணைத்து, மனம் புத்தி அகங்காரம்பாங்க. அப்போ வந்து சித்தம் வந்து மனத்தோடு ஒருங்கிணைத்து எண்ணப்படும்னு அதற்கு ஒரு காரணம் கூறுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய நான்காவது நிலையான நுண்ணுடலான புரியட்ட காயத்திற்கு அப்படி சொல்லுவார்கள். அப்போ அங்கே என்ன ஆயிடுதுன்னா அந்த மூன்றும் வந்து செயலற்று போயிடுது. அப்போ வந்து சித்தம் மட்டும்தான் இருக்குது, அகங்கரித்து எழக்கூடிய ஒரு நிலை இல்லை, ஒரு அமைதி. அந்த மனம் வந்து இந்த சிந்தையோடு ஒருங்கிடுது, புத்தி வந்து வேலை செய்யலை, அப்படியே உறைந்து போ போன நிலை. அப்போ அளப்பரும் கரணங்கள்னாங்க. அளப்பரும் கரணங்கள்னு என்ன சொல்கிறாங்கன்னா அவைகளோட செயல்பாட்டுக்கு வந்து எல்லையே கிடையாது. ஒரு மனம் வந்து இன்றைக்கி எங்கேயோ இன்றைக்கி சூரிய மண்டலமாக இருக்கட்டும், சந்திர மண்டலமாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இருக்கும் ஒரு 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 நொடி துகள் அளவுக்குள்ளே அங்கே போயிடும் இல்லையா? அவைகளோட செயல்பாடுகள்லாம் எப்படி மனம் வந்து பற்றிட உடனே அது வந்து எல்லாம் ஒருங்கே நிகழ்வு நிகழ்வது போல் இருக்கும். அது வந்து புத்திக்கு கொடுக்கும், புத்தி ஆராய்ச்சி சித்தத்துக்கு கொடுக்கும், சித்தம் வந்து அகங்கரித்து எழுத சொல்லி உயிரறிவுக்கு கொண்டு கொடுத்துரும், உயிரறிவு வந்து சித்த அகங்காரத்தை அகங்கரிக்க செய்யும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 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 வந்து மனம் பற்றி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து புத்திக்கு கொடுத்து புத்தி ஆராய்வதற்கு ஒரு நேரம் எடுத்துக்கொண்டு அப்புறம் சித்தத்தில் போய் பதிந்து இப்படியெல்லாம் வந்து நேரம் ஆனிச்சுன்னா எப்போ உயிரறிவு வந்து உடனுக்குடன் அறியக்கூடிய நிலை இருக்கும். அதெல்லாம் அவ்வளவு உடன் நிகழ்வாக நிகழும். அப்போ அங்கே என்ன இருக்குன்னா சித்தம் மட்டும்தான் இருக்குது. அப்போ வந்து பார்வை இந்த கண்கள் நடராஜ பெருமான் மேலே லயித்து இருக்குது. அந்த சித்தம் இருக்குத, மற்ற கருவிகள்லாம் ஒடுங்கி செயலற்று போக இந்த சித்தம்னு சிந்தை இருக்குத, அது அங்கே போய் இப்போ அதோட பதியுது. அடுத்தது குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்து விதமேகன்னா சத்துவ குணம், ரஜச குணம், தமச குணம். தமச குணம்னா மந்த குணம், ரஜச குணம்னா துடித்து எழுத எழக்கூடிய அந்த அப்படிப்பட்ட குணம். சாத்விக குணம்னா ஒரு சாதுவான பசு, பசுவிலே முற்ற பசுலாம் இருக்குது, சாதுவான பசு போல் ஒரு சாத்வீகமாக எதற்கும் வந்து ஒரு உணர்வுகளை வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாத ஒரு அமைதி நிலையில் இருக்கக்கூடிய இருக்கு இல்லையா? அப்போ குணமுறு மூன்றும் திருந்து சாத்துவிதமாக சாத்விகமே ஆக. அப்போ என்ன செய்கிறாரு, அந்த சத்துவ குணத்தோட அந்த உயர்ந்த குணத்தோட சித்தத்தை வந்து கண் வழியாக அங்கே போய் உயிரறிவு என்ன செய்யுது, சித்தத்தை வந்து கருவியாக கொண்டு கண்ணை வந்து புறக்கருவியாக கொண்டு அங்கே ஆடக்கூடிய எல்லைகள் ஆனந்த தனிப்பெருங்கூத்து ஆடுகிறாரே அந்த நடராஜ பெருமான் மேலே இந்த என்னுடைய உயிரோட அறிவு போய் அங்கே வந்து படிந்து பதிந்து விடுகிறது. அப்போ அப்படி ஒரு நேரடியாக அங்கே போயிடுகிறது. அதுதான் இந்த பாடலில் சொல்கிறது.
இந்துவாழ் சடையான் ஆடும். என்ன நடனம் ஆடுறாரு? ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தின். என்ன கூத்து? கூத்து பெருங்கூத்து, தனிப்பெருங்கூத்து, எல்லையில்லாத தனிப்பெருங்கூத்து, ஆனந்த எல்லையில்லாத தனிப்பெருங்கூத்து, இந்துவாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்து. அப்படிப்பட்ட ஒரு கூத்து ஆடுறாரு, பெருங்கூத்து. அந்த கூத்து ஆடலைன்னா உலகமே இயங்காத, அதுக்கப்புறம் என்ன அதை போய் சிறு கூத்துன்னு சொல்ல முடியுமா? தனி பெருங்கூத்துன்னா இப்படி நடனமாடி உலகத்தை காக்கக்கூடிய பெருமான், ஐந்து தொழில் ஆற்றக்கூடிய உலகியல்ல ஐந்து தொழில்களை வந்து செய்விக்கக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அழித்தல் என்று அனைத்து அழித்தல், கருணை அந்த வரையிலும் உள்ள அந்த செயல்கள் எல்லாம் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அற்புத தனி கூத்துலேயே. அதனால தான் தனி கூத்து, தனி பெருங்கூத்து. வேறு யாராலையும் அதை வந்து இந்த ஐந்து தொழில்களை உயிர் வர்க்க கடவுளர்கள்லாம் செய்ய முடியாதுல்ல. ஏக இறையான பரசிவம் மட்டும்தானே செய்ய முடியும். எல்லையில் ஆனந்த தனிப்பெருங்கூத்து. அப்போ தனிப்பெருங்கூத்து, அப்புறம் எல்லையில்னா இதற்கு அளவே கிடையாது, அளவிறந்த காலம். எப்பொழுது இவர் நடனமாட தொடங்கினார், எப்போ போய் அது முடிய போகுதுன்னா முடிவும் இல்லை, தோற்றமும் இல்லை. அங்கே சூக்ஷ்ம நடனமாக இருக்குது. நமக்கு இங்கே தூள நடனமாக இங்கே நடராஜ பெருமான் அங்கே ஆடி அதை ஆனந்த தாண்டவத்தை வந்து உணர்த்துகிறார். உலக உயிர்களுக்கெல்லாம் இப்படி இறைவன் செயல்படுகிறான் என்பதை படுகிறார் என்பதை உணர்த்த வேண்டும் என்பதற்காக அங்கே தோன்றி அருளி அங்கே சித்த சிற்றம்பலத்திலே ஆடுகிறாரே ஒழிய சூக்ஷ்மமாக எப்பொழுதுமே வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். இதற்கு எல்லையே கிடையாது, எந்த கால வரையறையும் கிடையாது. எப்பொழுது தொடங்கினார், எப்பொழுது நிகழ்த்துவார்னு எப்பொழுதுமே கிடையாது. அதாவது மாப்பேறு ஊழியாகி எல்லாமே அழிந்து பெருமான் மட்டும் தனியாக இருக்கும்பொழுதும் அந்த சூக்ஷ்ம நடனம் இயக்கமே இருக்குமா. அப்போ தான் அங்கே இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் வந்து அவைகள் தம்மை அறிந்து கொள்ளாமல் கல் போன்ற கடந்த நிலையாக இருந்தால் கூட அந்த இயக்கம் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் இந்த ஆமாம் இந்து வாழ் சடையான் ஆடும். இந்து வாழ் சடையான்னா அந்த பிறை நிலாவையே வந்து சரணடைந்தவனை காப்பதற்கு அடையாளமாக சரணடைந்த உயிர்களையெல்லாம் நான் காப்பேன் என்று சொல்லி அதற்கு தனியாக அருளி காக்கிறார் அல்லவா? அப்படி அந்த இந்து வாழ்னா எப்பொழுதுமே எப்படி நிலவை சரணடைந்தவனை காத்து எப்பொழுதுமே வாழை செய்து கொண்டிருக்கிறாரோ அப்படியே தன்னை சரணடைந்த உயிர்களை எடுத்து காத்து இந்து வாழ்னார். வாழ்னு முக்காலத்தையும் குறிக்கக்கூடிய எப்பொழுதுமே நிலைத்து வந்து காத்தருளக்கூடிய பெருமான் என்பதற்காக சொல்றார். இந்து வாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் த தனிப்பெருங்கூத்தின். அதை வந்து கண்டதால வந்த பேரின்பம் இவருக்கு உள்ளுக்குள்ள அகத்தில் வந்து விளையக்கூடிய பேரின்பம் இருக்கு இல்லையா? ஏன்னா உள்ளுணர்ச்சியிலே எப்பொழுதுமே ஆச்சாரியார்கள் அந்த இறைவனோட திருவடியை நினைத்து ஐந்து எழுத்தை ஓதிக்கொண்டு அந்த நடனத்தையே வந்து கழித்து கொண்டு இருப்பார்கள். அது அந்த சிந்தை இருக்கு இல்லையா? வந்த பேரின்ப வெள்ளத்தில் திளைத்து. முதல்ல அவர்களுக்கு என்ன சொன்னார், ஞானசம்பந்தருக்கா இருக்கட்டும் நாவுக்கரசா இருக்கும், அவர்கள் உள்ளத்திலேயே வந்து பெருமான் எப்பொழுதுமே உள்ளுணர்விலே ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெருமான அப்படிப்பட்ட நடனத்தை உணர்வின்கண் ஐம்பொறி அளவினும் எளிவர அருளினை என்று போற்றி என்று சொல்வார் ஞானசமுத்திர சொல்லும்போது. உணர்வின்கண் முன்னதாகவே உள்ளுக்குள்ளே சூக்ஷ்மமாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய மன கற்பனை கற்பிதமாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமானை, அந்த திருவடிவத்தை ஐம்பொறி அளவினும் எளிவர அருளினை என்று சொல்லி உணர்வின்கண் எளி எளிவர எளிமையாக வருமாறு அருளின்னு சொல்லலாம். அதே போல அந்த கூத்து விளைவித்த வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து, அந்த வெள்ளத்தில் அந்த அந்த நடனம் ஆடக்கூடிய அந்த பெருங்கருணையோடு உலக உயிர்களையெல்லாம் காக்கக்கூடிய நடனம் எப்பொழுதுமே ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பெருமானம் உண்டு என்று நினைத்தால் அந்த இருக்கு இல்லையா, அந்த வெள்ளத்தில் திளைத்து, அந்த பேரின்ப வெள்ளத்தில் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். அந்த அந்த மகிழ்ச்சிக்கு வந்து எல்லையே கிடையாது, எப்பொழுதுமே நீடித்து இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியில மலர்ந்தார் என்று சொல்லி அந்த பாடல். அது நான் ஒரு மேம்போக்கான பொருள் சொல்லியிருக்கேன், ஆழ்ந்து சிந்தித்து பெரியோர்கள்லாம் உரை எழுதியிருப்பார்கள், அதெல்லாம் பாருங்க. நூற்றி ஏழாவது பாட்டு. இவர் வந்து சொல்லுவதாக உரைப்பதாக உணர்வுக்கு வந்த பிறகு, தென்னிலா மலர்ந்த தெளிந்த நிலா மலர்ந்த வேணியாய் உந்தன் திருநடம் கும்பிடப்பெற்று, உன்னுடைய திருநடம் காண்பதற்கு அரிய திருநடம், உணர்வதற்கு அரிய திருநடம், எல்லாராலையும் காண முடியாது, உணர்வது எல்லாராலையும் முடியாது, மாலையினாலெல்லாம் உணர முடியல. ஆமாம், உன்னுடைய தி வேணியாய் தென்னிலா மலர்ந்த வேணியாய்னா சடாமுடி, வேணினா சடாமுடி எப்பொழுதும் அங்கே ஒளி வீசக்கூடிய தெளிந்த மதி அந்த பிறைச்சந்திரன் ஒளி வீசக்கூடிய மலர்ந்த வேணியாய் உந்தன் திருநடம் கும்பிடப்பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாம். அங்கே வந்து சாமி நீ வந்து மாதர் மேல் மனம் வைத்தாய், தென் புவியின் மீது தோன்றி அம்மெல்லையிலாளருடன் காதல் இன்பம் கலந்தணைவாய் என்று சொன்ன உடனே அப்படியே நடுநடுங்கி போய் கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டு அருள் செய் என்று சொல்லி அங்கே இறைவனை வேண்டால, நான் வந்து அந்த மையலாக இந்த பூமியிலேயே போய் நான் மயங்கி கிடப்பேன்னா மண்ணில் மேல் மயங்கி கிடப்பேனே, வழியை வந்து என்னை ஆட்கொண்டானே என்று இவர் சொல்கிறார். அதை போல் வந்து என்னை நீ தடுத்து ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று கேட்கிறார்ல. அப்படிப்பட்டவர் சொல்கிறாரு, இந்த மண்ணில் இந்த இங்கே வந்து புவியில் பிறப்பதற்கு அப்போ அங்கே அஞ்சி நடுங்க நடுங்கிய அந்த சுந்தரமூர்த்தி சாமிகள் அந்த நம்பியார் சொல்கிறாரு, மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாம். இந்த மண்ணில் என்னை என்னை வந்து நீ பிறக்க வச்சியா, அதே எனக்கு வந்து வாலிதாம்னா தூயது, பேரின்பத்தை விளைக்கக்கூடியதாம் என்று கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சியின் மேல் குவித்து பண்ணின் பண்ணினால் நீடு அறிவரம் அறிவரும் பதிகம் பாடினார் ப பரவினார் பணிந்தார் என்று சொல்றார். கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சியின் மேல் குவித்து பண்ணினால் நீடிய நீடிய அறிவரும் பதிகம், ஒரு அற்புதமான திருப்பதிகத்தை அங்கே வந்து பாடினார், பரவினார், பணிந்தார் என்று சொல்கிறார். அந்த திருப்பதிகம் நமக்கு அப்பொழுது பாடியது கிடைக்கவில்லை என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் அவருக்கு அங்கே ஏற்படுது. அடுத்து நூற்றி எட்டில் தடுத்து முன்னாண்ட தொண்டனார் முன்பு தனிப்பெரும் தாண்டவம் புரிய எடுத்த சேவடியார் அருளினார். தரள ஏறி புனல் மரிதீரை பொன்னி மடுத்த நீள்வண்ண பண்ணையாரூரில் வருக நம்பால் என வானில் அடுத்த போதில் வந்து எழுந்ததோர் நாதங்கெட்டலும் அது உணர்ந்து எழுந்தார். அப்பொழுது என்னன்னா, நான் அங்கே திருவாரூரிலே வயல்களால் சூழப்பட்ட அந்த திரு ஆரூரிலே இருக்கிறேன், நீ அங்கே வா என்று ஒரு செய்தி அங்கே ஒளி வானொலி கேட்டு கேட்டோன்னா இவர் எழுது எழுவதாக அங்கே வருகிறது. இப்படிப்பட்ட உணர்ச்சியைத்தான் அங்கே அடைந்தார். நாமும் எப்படி வழிபட வேண்டும்? முதலில் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது பேரம்பலத்தை சென்று தொழுது வணங்க வேண்டும். பேரம்பலத்தை வணங்கிவிட்டு தான் நாங்கள் அணுக்கன் திருவாயிலை கடந்து அங்கே சிற்றம்பலத்திலே சென்று பெருமானை வந்து திளைத்து வழங்க வணங்க வேண்டும். உணர்வுபூர்வமாக வ வணங்க வேண்டும். அதற்கு முன் நமது உள்ளுணர்ச்சியிலே எப்பொழுதுமே உயிரறிவிலே இறைவன் நட்டமாடி கொண்டிருக்கிறான். சிற்றம்பலம் நமது உயிர் அறிவுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அந்த உணர்வால் வந்து நம்ம பாவகத்தால் பார்க்கக்கூடிய பெருமானின் திருவுருவைத்தான் நீ அங்கே போய் சிற்றம்பலத்திலே தூள வடிவாக நாம் பார்க்க வேண்டும். அந்த பயிற்சியை வந்து நாமும் வந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். நெற்றிக்கு நேரே புருவத்தின் இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய பரமன் இருந்திடும் சிற்றம்பலம் என்ன நான் தேர்ந்து கொண்டேனே என்று திருமூலர் சொல்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு திருநடனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் அந்த நட்டப்பெருமான் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராயினா விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.